உமையவளை உளமாற எண்ணினேன் அம்பிகை அருட்கவி கொடுத்து ஆனந்த பட்டிருக்க அள்ளும் பகலும் எண்ணும் எண்ணமும் என்னுள் இருந்து ஆட்கொண்டிருக்க நவரிசிகள் ஒன்பதும் நாதனைச் சூழ்ந்திருக்க அட்டமாயெட்டு காளிகளும் எத்திசையிலும் ஆனந்தப்பட்டிருக்க எல்லோரும் கேட்டு உணர்ந்து மெய்மறக்கும் கவியினை என்னுள் தந்தாய். எனக்கென்று என்ன தந்தாய்? இது என்னுள் வீற்றிருக்கும் அற்பமானிடக்கூறல் நிலையில் நான் செய்வதென்ன? எனக்கென்றெண்ணுவதென்ன? என்னை அறியாமல் என் கூடு இயங்குவதென்ன? கூட்டிற்குள் இறைக்கேன் குறைவில்லாம உள்ள எனச் சொல்லி வாரே பிரகஸ்பதி ரிஷிமானும் மந்திர தந்திரங்களுக்கு அப்பாற்பட்ட மாமுனியின் பிள்ளையும் மானம் கலங்கிட்டதேனோ எம்பெருமானே. வீசமும் கூட அமிர்தமே ஆனந்த நாயகித்தாயின் அன்பின் அருளிலாள் எக்காலமும் கிடைக்காத பொன் பொக்கிஷம் குருநாதரிட்ட பொன்கையொப்பம். ஆனாலும் கூட சில பிள்ளைகள் பாதை மறந்து மாயையின் கருவி கொண்டு உள்ளங்கைக்குள் உலகம் அடக்கிட்டு வீற்றிருக்கும் மானிடச் சட்டை பிள்ளைகளெங்கே உள்ளன்போடு உள்ளங்கசிந்து குருநாதர் பொற்பாதம் தோழுது வீற்றிருக்கும் என் பிள்ளைகளெங்கே? தெய்வீகம் ஏனதற்கென்று கேட்கும் பிள்ளைகளுக்கும் பக்குவப்படுத்தி தெய்வீக படிப்பனையை தந்து படிப்படியாய் படியளப்பார் பரம்போருளும் பாடித்தோழுதென் பரம்போருளையும் எண்ணித் தோழுந்த என்னாலும் எண்ணி வந்திடுவேன் எனையாளும் எம்பெரும் ஆணையும் எம்பெரும் ஆனே.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருமலை பூஜையில கவி பாடி வர்றது பிரகஸ்பதி ரிஷிமான். என்ன சொல்லி வர்றாரு? இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பொன்சபையில என்னென்ன நிகழ்வுகள் நிகழ்ச்சி நடந்தது அப்படிங்கிற விவரத்தை தான் சொல்றாங்க. அப்ப இந்த வாரம் பொன்சபையில என்ன நிகழ்வு நடந்தது, அதுக்கு தாத்தா என்ன சொன்னாங்க, அத்தனை ரிஷிமான்கள் என்ன பதில் சொன்னாங்க, நான் என்ன பதில் சொன்னேன், அம்பாள் என்ன சொன்னாங்க, அதுக்கு சிவனார் என்ன சொன்னாரு, இந்த வாரம் நடந்த பொன்சபை நிகழ்வை தான் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சுருக்கமா ஒரு சம்மரியா வந்து கவியில சொல்றாங்க இந்த வாரம் என்ன நடந்ததுங்கிறத. இனி வருங்கால பிள்ளைகளுக்கு வந்து பிரசன்ட்டும் ஏப்பமும் மட்டும்தான் அந்த அருள் நிலையில கொடுக்கப்படும். அருள்மழை பொழியக்கூடிய அற்புத கோயில் ஆனந்த கோயில். எந்த கோயில கும்பிட்டாலும் சிறப்பு பலன் வேணா கிடைக்கும், ஆனால் அருள் கிடைக்கக்கூடிய ஒரே கோயில் பிரபஞ்சத்துல ஆனந்த கோயில் மட்டும்தான். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த கைலாயம் பூக்கைலாயம். அந்த பூ கைலாயத்துல இனி வருங்கால பிள்ளைகளுக்கு, இனி புது கணக்கா வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு பிரசன்ட்டும் ஏப்பமும் தான் கிடைக்கும். இது ஒளிவும் இதுவும் நிராகரிக்கப்படுது, ஒளிவும் காட்சியும் நிராகரிக்கப்படுது அப்படின்னு தாத்தா வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க இந்த பொன் சபையில அப்படின்னு. அது ஒட்டின ஒரு ஆர்கியூமெண்ட்டும் அந்த டிஸ்கஷன் வந்து அந்த வாரம் என்ன நடந்தது, அதுக்கு நான் என்ன சொன்னேன், ரிஷிமான்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத அதை பிரகஸ்பதி ரிஷிமான் தெளிவுற விளக்கி சொல்றாரு. முதல்ல என்ன சொல்றாரு? உமையவளை உளமாற எண்ணினேன், அம்பிகை அருட்கவி கொடுத்தார். அருட்கவி கொடுத்து ஆனந்தப்பட்டு அள்ளும் பகலும் எண்ணும் எண்ணமும் ஆட்கொண்டு இருக்க. அப்ப இந்த வாரம் தாத்தா அந்த சப்ஜெக்ட் சொல்லும் போது கம்ப்ளீட்டா சபையை வந்து திருச்சபை, மகாசபை, பொன் சபை. அது திருச்சபை தாத்தா உட்கார்ந்து ஆட்சி பண்ணக்கூடிய இடம். பொன் சபை பொட்டல்ஞானி ரிஷிமான் உட்கார்ந்து அவங்களுடைய சகாக்களோட அவங்களுடைய ரிஷிமான் கூட்டத்தோட உட்கார்ந்து கடும் தவமளிமை புரிந்த ரிஷிமான் கூட்டத்தோட உட்கார்ந்து ஆட்சி பண்ணக்கூடிய இடம் பொன் சபை. மகாசபை ஆதிசிவனார் வீட்டிலிருந்து இந்த திருச்சபையும் பொன் சபையும் இந்த மகாசபைக்குள்ள உள்ளடங்கிருது, பார்லிமெண்ட் மாதிரி அது உள்ள அடங்கிருது. அப்ப அந்த மகாசபையில இன்னைக்கு யார் உட்கார்ந்துருக்காங்க? அம்பாளும் சிவனாரும் இன்னைக்கு வந்து உட்கார்ந்து இருந்தாங்க. முக்கியமான ஆர்கியூமெண்ட், முக்கியமான டிஸ்கஷன் இது. நீ வேணா வருங்கால பிள்ளைகளுக்கு எப்பேற்பட்ட அருள்நிலையை கொடுக்கணும், எப்பேற்பட்ட அருள் அருள்நிலையை வந்து பகுத்தறிஞ்சு கொடுக்கணுமா வேண்டாமா என்னங்கிற நிலையை முடிவு எடுக்கக்கூடிய ஒரு இதுல வந்து உட்கார்ந்துருக்கறதுனால ஆதிசிவனாரும் அம்பாலும் அந்த மகாசபையில உட்கார்ந்துருக்கிறாங்களா. அதுலதான் வந்து உமையவளை உளமாற எண்ணினேன். அவருக்கு அந்த சபையில படிக்கிறாரு யாரு? பிரகஸ்பதி ரிஷிமான் கவி பாடுறாரு. அதுல அம்பால வந்து உளமாற எண்ணி அம்பிகை அருட்கவி கொடுத்தாலாம். பாடிட்டு இருக்க கவியே அம்பாள் அருள் அருள் கொடுத்தனாலதான் அந்த அருட்கவியை நான் பாட முடியுதுங்கிறத சொல்றாரு. அம்பிகை அருட்கவி கொடுத்து ஆனந்தப்பட்டு அள்ளும் பகலும் எண்ணும் எண்ணமும் ஆட்கொண்டு இருக்க. அள்ளும் பகலும் நொடி பொழுதும் குருநாதரை நோக்கி எண்ணம் இருந்து சிந்தனை அவங்களை நோக்கி வச்சு எந்த செயல் செஞ்சாலும் எந்த விதமான காரண காரியமின்றி குருநாதர் எந்த வித செயலையும் செயலாக்கத்தையும் நிகழ்த்துவதில்லைன்னு நினைச்ச வண்ணம். அதான் வந்து என்ன சொல்றாங்க, எண்ணும் அள்ளும் பகலும் எண்ணும் எண்ணமும் என்னை ஆட்கொண்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நவ ரிஷிகள் ஒன்பதும் நாதனை சூழ்ந்திருக்க அப்படிங்கிறாங்க. அப்ப நவ ரிஷிகள் வந்து குருநாதரை ஆதிசிவனாரை சூழ்ந்து வீற்றிருக்கிறாங்களாம். அட்டமா எட்டு காளிகளும் ஆனந்தப்பட்டு வீற்றிருக்க. அட்டமா எட்டு காளிகள் வந்து எத்திசையிலும் ஆனந்தமா சபையை சுத்தி வீற்றிருக்காங்களாம் காவலுக்கு. இப்போ பொன் சபையினுடைய அந்த நிலவரம் என்ன, கள நிலவரம், கிரவுண்ட் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்கிற விவரத்தை நீட்டா அதுல சொல்றாங்க. என்னென்ன மாதிரி நடந்தது, யார் யார் வந்திருந்தா, யார் யார் இன்னைக்கு என்னென்ன முடிவு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. யாரு? பிரகஸ்பதி ரிஷிமான்.
பொன் சபையில ஒவ்வொரு ரிஷிமான்களுக்கு ஏத்தாப்புல தான் அவங்களுக்கு உண்டான டயம் வந்து கொடுக்கப்படும் பேசுறதுக்கு. அதுலயே வந்து நாலு கேட்டகரியை பிரிப்பாங்க. என்ன கேட்டகரியை பிரிப்பாங்க? ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிமான்கள்னு சொல்லி அவங்க அவங்களுடைய தய தவ வலிமைக்கு ஏற்ப அந்த பேசக்கூடிய டைமே கொடுக்கப்படும். அப்ப நீ ரிஷிமா ரிஷிமான்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் தான். குருநாத் என்னன்னு ஏதுன்னு முறையிட்டு அவங்க பிள்ளைகளுக்கு முறையிட்டு, இல்ல அவங்களை சார்ந்த அவதார நோக்கத்துக்கு வந்த தெய்வீகத்துக்கு முறையிட்டு பேசுறது. இப்ப சித்தர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் தான் பேசுறதுக்கு. இப்ப ரிஷி அப்ப அந்த மாதிரி டைம் ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்து பேசுறதுக்கு உண்டான அலோவ் பண்ணுவாங்க. அப்ப இந்த ட்ரிப்பு இந்த விவரம் எடுக்கிறதுனால துறவற குறிப்பிடத்துல நான் வீட்டு இருக்கிறனால இப்ப எனக்கு கேட்கும் போது நான் எனக்கு டைம் கொடுத்தப்ப நான் என்ன பேசிடுறேன்னா, அப்ப அந்த நான் என்ன சொன்னேன், நான் சொன்ன விஷயம் கரெக்டா தப்பா அப்படிங்கிற விவரத்தை அடுத்து சொல்றாங்க. அது இது கரெக்டுன்னா எது எது எதனால கரெக்டு, தப்புன்னா எதனால அது நிராகரிக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் தான். அதான் நான் எனக்கு டைம் கொடுத்தப்ப நான் பொன் சபையில புட்டஞானி ரிஷிமாட்டி தாத்தாட்டி கேட்டது என்னங்கிறத அடுத்து சொல்றாங்க. அதுலதான் எல்லோரும் கேட்டுணர்ந்து மெய்மறக்கும் கவியினை என்னுள் தந்தாய், எனக்கென்று என்ன தந்தாய் அப்படின்னு நான் வந்து பொன் சபையில இருபெரும் குருநாதர் பொன் குருநாதரையும் ஆதி குருநாதரையும் பற்றி கேட்டேன். எல்லோரும் மெய்மறக்கும் கவியினை என்னுள் தந்தான்னு சொல்ல, கவி பத்து வருஷம் கழிச்சு சாமியினுடைய பீரியடுக்கு பிற்பாடு இப்ப கிடைச்சதுனாலதான் குரு பூஜைக்கு என்ன அருளும் பொருளும் சிறப்பும் என்ன ஏதுங்கிற விவரம் நமக்கு தெரிய வருது. அதே நேரத்துல என்ன கையெழுத்து போட்டிருக்காங்க, என்ன போடல, இந்த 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 மாதிரி பிள்ளைகள் இப்படி இப்படி செயல்பட்டு வந்தால் சிறப்பு, இப்படி இப்படி இந்த இந்த குரு பூஜைகளுக்கு இந்த இந்த சிறப்புகள் இருக்கு, இப்படி இப்படி செயல்பட்டு வர்றதுனால குத்தம் வந்து சேர்ந்துருது, புல வந்து சேர்ந்துருதுங்கிறத சொல்றதுனால நமக்கு வந்து கண்ணுக்கு கண்ணாடி மேல பளிச்சுன்னு தெரிஞ்சது. எல்லா வேலையும் நீட்டா அப்படியே இதுல போயிடுது. பல்லில்லா பாம்பை போல, தெம்பில்லா வாத்தை போல, முதுகெலும்பில்லா மானிடனை போல, அச்சாணி இல்லா சக்கரத்தை போலதான் எது எதுவும் எதுவும் துறவர குருபீடமும் கவியும் கவியும் துறவர குருபீடமும் இல்லாத ஒரு குருபீடம். அப்ப அப்பேற்பட்ட குருபீடமா பத்து வருஷ காலம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்பாவுடைய சீரும் சிறப்பான நிர்வாகத்திறனால ஏதோ ஒப்பேத்து கொண்டு வந்து கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு பிற்பாடு இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில பிள்ளைகள் எப்படி செயல்பட்டு இருக்கணும், அதுலதான் எல்லோரும் மெய்மறக்கும் கவியினை என்னுள் தந்தாய் எனக்கென்று என்ன தந்தாய். அப்ப பொண்டாட்டியும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது, எதுவும் கிடையாது. முழுக்க நான் வாழுகின்ற இடம், அடங்குகின்ற இடம், குருநாதர் எனக்கு அருள் பாலிக்கின்ற இடம், எனது இருப்பிடம், சிறப்பிடம், பிறப்பிடம் அனைத்தும் கைலாயம்தான் சொல்லி குருநாதர் தாத்தாவுடைய பொற்பாதங்கள்ல சரணாகதி அடைஞ்சாச்சு. அதுக்கு பிற்பாடு அப்ப எனக்கென்று என்ன தந்தாய் அப்படின்னு நான் கேட்டேனா சபையில வச்சு மகான் இருவரும் மகான்களை பார்த்து. அப்ப அதுக்கு என்ன பதில் சொன்னாங்களா அவங்க? அதுக்கு எந்த பதிலும் சொன்னாம மௌனம் சாதிச்சிட்டாங்களாம். அதுக்கு மௌனம் சாதிச்சதுக்கு என்ன காரணமா? குருபீடத்தில் இருக்கக்கூடிய நபராக நம்ம கேள்வி கேட்டிருந்தோம்னு சொன்னால் அதுக்கு பதில் கொடுத்திருப்பாங்க. அப்ப குருபீடத்தில் உள்ள நபராக எப்ப கேட்போம்னு சொன்னால் பிள்ளைகளுடைய தன்னிலை சார்பு எடுத்துரைச்சு பிள்ளைங்களுக்கு ஏடு முடியணும்னு கேட்போம், இல்ல இவனுக்கு இந்த சிறப்பு கிடைக்கணும்னு கேட்போம், இல்ல இந்த பிள்ளைக்கு இந்த அளவுல இவங்க இந்த பிள்ளை இந்த தெய்வீகத்தில் இவ்வளவு தூரம் வளர்ச்சி பெற்று வரணும்னு கேட்போம். இப்ப பிள்ளைகளுடைய நலன் கருதி கேட்டிருந்தோம்னா குருபீடமா கேட்டிருந்தோம்னு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் வந்திருக்கும். இது உன்னுள் வீற்றிருக்கும் அற்ப மானிட குரல் அப்படின்னு சொல்லி அதை நிராகரிக்கிறாங்களா? நான் கேட்ட கேள்விக்கு குருநாதர் அந்த பதிலை வந்து நிராகரிக்கிறாங்களா? ஆனா இது உன்னுள் வீற்றிருக்கும் அற்ப மானிட குரல் அப்படின்னு சொல்லிட்டு மௌனம் சாதிச்சிடுறாங்க. நீ குருபீடத்துல இருக்க நபரா கேட்டிருந்தா அதுக்கு பதில் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறாங்க.
அப்புறம் கேள்வி கேட்ட பிற்பாடு தான் நான் யோசிக்கிறேன்னா, ஆகா ஒவ்வொருத்தரும் அத்தனை கோடி வருஷம் தியானம் பண்ண ஞானிகளாச்சே, பழுத்த பல ரிஷிமான்களாச்சே, அவங்க முன்னாடி வாயை விட்டணும் அப்படின்னு சொன்ன மாதிரி யோசிக்கிறேன். நான் அப்படி யோசிச்ச சபையில நான் யோசிச்சதையும் அதுல சொல்றாங்க. அதான் நிலையில் நான் செய்வதென்ன, எனக்கென்று எண்ணுவதென்ன, என்னை அறியாமல் என் கூடி இயங்குவதென்ன. நிலையில் நான் செய்வது என்னன்னா, ஆஹ் தப்பு பண்ணிட்டோமோ, ஒரு செகண்ட் டகார்னு வார்த்தையை விட்டோமோ சபையில பொன் சபையில அப்படின்னு யோசிக்கிறேன். எனக்கென்று எண்ணுவது என்னன்னு சொன்னால், எனக்குன்னு எண்ணக்கூடியது சுயநலம். சுயநலம் மானிட சட்டைக்கு உண்டானது. மானிட சட்டை மாயச்சட்டைக்கு உண்டானது. மாயச்சட்டை விதிப்பயனுக்கு உட்பட்டது. விதிப்பயனுக்கு உட்பட்டு இருந்தால் நம்ம அவதாரம் கிடையாது. இப்ப அவதாரம்னு சொன்னால் எனக்குன்னு எண்ணாம, அதான் ஏற்கனவே போனதுலயே போன இடத்துல சொன்னல, ஒரு விஷயம் செய்யறோம், ஒரு செயல் செய்யறோம், ஒரு சொல் சொல்றோம்னு சொன்னால் எல்லாருடைய பொது நல்வாழ்வுக்காண்டி செய்யறோமா அல்லது நம்மளுடைய சுயநல போக்குக்காண்டி செய்யறோமா? சுயநல போக்குக்காண்டி செஞ்சோம்னு சொன்னால் அது மானிட சட்டை மாயச்சட்டை கம்ப்ளீட்டா பந்தபாசத்துக்கு அடிபணிஞ்ச நிலை, விதிப்பயனுக்கு அடிபணிஞ்ச நிலை. பொது பொது நலத்துக்காண்டி செஞ்சோம்னு சொன்னால் அவதாரம் குருநாதர் பிள்ளை, பண்டார சட்டத்தின் மூத்த பிள்ளை. என்னை அறியாமல் என் கூடி இயங்குவது என்னன்னு சொன்னால் சொல்லிவிட்டு ஆக அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுவிட்டோமே யோசிச்சுட்டு யோசிச்ச பிற்பாடு என்ன நினைக்கிறானா, நம்மளை அறியாம தானே இந்த அறியாமையில இருக்கக்கூடிய மானிட சட்டையிலையும் இத்தனை நூத்தி முப்பது கோடி பேர் இந்தியாலையும் சரி, பத்து கோடி பேர் தமிழ்நாட்டிலையும் சரி, இந்த இந்த சித்தாந்த பிள்ளைகளை வழிநடத்துறதுக்காண்டியான ஒரு மகத்துவமான பொறுப்பு துறவற குருவிடமா நம்ம கையில வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கூட்ட நமக்கு நம்மளுடைய அறியாமையில ஆட்கொண்டு வீற்றிருந்து அருள் பாலிச்சு வர்றாங்க. அப்ப அந்த நிலை என்னங்கிறது அப்புறம் தான் உணர்றேன் நான் சபையில வச்சு நானு. அப்புறம் என்ன சொல்றாங்க, இந்த நிகழ்வுலாம் நடந்ததுன்னு சொல்லிட்டாங்க பொன் சபையில. அடுத்து இந்த நிகழ்வை பார்த்த உடனே குருநாதர் இதுக்கு பதில் சொல்ல முடியாது, இதனுடைய அற்ப மானிட குரல்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்கு இந்த ஒரு உனக்கு இந்த தேவையில்லாத தாழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லிட்டாங்க. பேர்பட்ட உலகத்தரம் வாய்ந்த உலக வல்லாக்கு வல்லாதிக்க நாடுகளே தன் கைக்குள் அடங்கக்கூடிய சக்கரவர்த்தியினுடைய பொன்னொருள் ஒன்று இருக்கும்போது அப்ப உனக்கு ஏன் அந்த தாழ்ப்புணர்ச்சின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதை பார்த்து அம்பாள் என்ன ரியாக்ட் பண்றாங்களா, அம்பாள் என்ன சொல்றாங்களா, அதான் அதுல சொல்றாங்க, விஷமும் கூட அமிர்தமே ஆனந்த நாயகி தாய் அன்பில் அருளினாள். ஆனந்த நாயகி அம்பாள் வந்து ஆனந்தத்தில் அருளினால் அது ஒரு நிலை. ஆனந்த நாயகி தாய் வந்து தவக்கோலத்துல அருள்னால் அது வேற நிலை. அப்ப அன்புல அருளும் போது அது தாய்மை உள்ளம். அப்ப தாய்மை உள்ளத்தோட அந்த பாசத்தோட அப்ப இந்த புள்ள இப்படி வருத்தப்பட்டுச்சு, சலனை செஞ்சதுக்கு துறவரமா இருக்கிற பிள்ளைகளோட கூடு இப்படி ஆட் ஆட்கொள்ளப்பட்டுச்சேன்னு சொல்லி அந்த அன்புல அருளும் போது அந்த அன்புல அருளக்கூடிய சிறப்பு எனக்கு இந்த பொன்சபையில அப்ப எனக்கு கிடைக்குதான். அதான் அப்ப அந்த அந்த அருள் கிடைச்சால் விஷம் கூட அமிர்தமா மாறிடும். அப்ப அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த அந்த அருள் நிலைய இந்த பொன் சபையில கொடுக்குறாங்க. அதான் அதுல சொல்றாங்க, என்னை அறியாமல் என் கூடு இயங்குவது என்ன அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன சொல்றாங்க, கூட்டுக்குள் இருக்கேன் குறைவில்லாமல் அப்படிங்கிறாங்க. மந்திர தந்திரங்களுக்கு அப்பாற்பட்ட மாமுனியின் பிள்ளை மனங்கலங்கிட்டதையனோ எம்பெருமானேங்கிறாங்க. இப்ப கூட்டுக்குள்ள இருக்க குறைவில்லாம அத்தனை கோடி ரிஷிமான்களும் சரி, அத்தனை கோடி காளிகளும் சரி, பொல்லாத ரிஷி கூட்டமும் பெருங்காளி கூட்டமும் உன்னை சூழ்ந்து இருக்கு. அப்ப உனக்கு ஏன் இந்த தாழ்வு மனப்பான்மை? என்ன காரணம்னு கேட்டால், இந்த வாரம் மலைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பாஸ்போர்ட் ஆபீஸ், வக்கீல் ஆபீஸ்ன்னு சில இடங்களுக்கு நான் வெளியே அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஒரு வாரத்துக்கு மேல கைலாயத்துல ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இப்ப அங்க போய் அவன் கேட்கும் போது அப்ப அந்த டிசி சப்மிட் பண்ணி என்ன செய்யும் போது வைக்கும் போது பேசிக் குவாலிபிகேஷன் நைன்த் டிஸ்கண்டினியூடுன்னு இருக்கு. அப்ப அதை பார்த்துட்டு என்னப்பா நீ இவ்வளவுதான் படிச்சிருக்க, இங்கிலீஷ் நாலேஜ் இவ்வளவு தூரம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, என்ன ஏதுன்னு அதே கேட்கும் போது அப்ப இந்த பிறவிக்கு வந்தவங்ககிட்ட நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்மளை குருநாதர் தள்ளிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே என்னை அறியாம ஒரு தாழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டதன் காரணமாக அந்த கேள்வி நான் என்னை அறியாம குருநாதரை பார்த்து கேட்டது. அதான் எல்லோரும் மொய் மறக்கும் கவி என்கிட்ட கொடுத்தியே, எனக்குன்னு என்ன கொடுத்திய அப்படின்னு நான் கேட்ட கேள்வி. அப்ப அந்த தாழ்ப்புணர்ச்சி உனக்கே வருது அந்த பிறவிக்கு வந்தவன பிறவிக்கு வந்தவன பதில் கேட்கும் போது, நீதான் மகான் பிள்ளையாச்சே, குருநாதர் பிள்ளையாச்சே, கூட்டுக்குள்ள எத்தனை கோடி காளிகளும் எத்தனை கோடி ரிஷிமான்களும் குறைவில்லாம வீட்டிருக்குமே, உனக்கு எதுக்கு உள்ள இந்த இது நிலைன்னு சொல்லி ரிட்டர்ன் கேட்கறாங்க. அதான் கூட்டுக்குள் இருக்குன்னு குறைவில்லாம மந்திர தந்திரங்களுக்கு அப்பாற்பட்ட பொட்டல்ஞானி சீமான் புள்ள, சாமிக்கு பிற்பாடு பொட்டல்ஞானி சீமான் உன்னத்தம் பிள்ளைய தேர்ந்தெடுத்து துறவரமா வீட்டிலிருந்து மாமுனி மாமுனின்னு சொன்னால் முனிவர்களுக்கெல்லாம் மூத்த நிலை, முனிவர்களுக்கெல்லாம் மூத்தவர், அவரே உன்னை பிள்ளைய தத்தெடுத்து வீட்டு இருக்காருன்னு சொன்னால் அப்பேற்பட்ட சமஸ்தானத்துல வீட்டு இருக்கும்போது அந்த ஏன் அப்பவே மனம் கலங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அந்த அருள்ல அம்பாள் கொடுக்கறதுக்காண்டிய கூட குருநாதரால விள நிகழ்த்தப்பட்ட அந்த விளையாட்டு தான் என்னுடைய கூட அந்த மாதிரியான ஒரு சலன சஞ்சலத்துக்கு உட்புகுத்தி இந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்க வச்சு அதுக்கு உண்டான விடையும் இப்படி கொடுத்து, ஏன்னா இயக்குகிறவர் அவர் தானே, நம்ம இயங்கக்கூடிய கருவி தானே தவிர, அப்ப அந்த நிலையை கூட்டு வர்றாங்க. அப்ப இந்த சிறப்பு பண்ணி கொடுக்கணும், இந்த பிள்ளைக்கு இந்த அருள்நிலை பண்ணி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் இப்படித்தான் இயக்கி செய்வாங்க. அப்ப அடுத்து என்ன சொல்றாங்க அதுல, யா எக்காலமும் கிடைக்காத பொன் பொக்கிஷமாகிய குருநாதரின் பொன் கையொப்பமே இப்படி டாக்டர் சீட்டு கையெழுத்து போட்டாங்க தாத்தாங்கிற அந்த விவரமேவும் கவி இருந்தனாலதான் சொல்ல முடிஞ்சது, உன் கூட்டு மூலியமா தான் சொல்ல முடிஞ்சது, உன் கூட்டின் மூலமாகத்தான் பல இந்த ஏன்னா அந்த அந்த உன் கூட்டின் மூலமா தான் பல பிள்ளைகளுக்கு இங்க சிறப்பு பண்ண வேண்டிய கட்டாயத்துல வீழ்ச்சி இருக்கிறோம். ஏன்னா அப்பேற்பட்ட தியாகம் செஞ்சு தியாக வல்லாகி வல்லா வல்லாதிக்கத்துல வந்து யாருடைய கூட தான் வீட்டு இருக்கு, இன்னைக்கு உன்னுடைய கூட தான் வீட்டு இருக்கு அப்படிங்கிற வார்த்தை சொல்றாங்க. இந்த நிலை பிரசன்ட்டும் ஏப்பம் மட்டும்தான் உண்டு, மீதி அருள்நிலை கிடைக்காதுன்னு சொன்ன நிலை வருங்கால பிள்ளைகளையும் சாரும், கோயிலை விட்டு இப்ப வெளியே போன பிள்ளைங்களுக்கும் அது சாரும், அஞ்ஞான காலத்துல வெளியே போற வெளியே வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அது சாரும். அதான் அந்த நிலையை. அப்ப அந்த பாதை மறந்துன்னு சொன்னால் பாதையை எந்த பாதையில வந்தோமோ குருநாதர் எந்த இதை காட்டி கொண்டு வந்தாங்களோ அதான் பாதை. இப்ப இன்னைக்கு நான் இங்க சங்கரன் கோயில்ல இருக்கிறேன், பாம்பேல ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா அந்த இடத்துல நான் கூகுள் மேப் போடுறேன். கூகுள் மேப்ல இந்த தெருக்கு போ, லெப்ட்ல போ, ரைட்ல போ, யூட்டன் போடுன்னு சொல்லி அங்க எனக்கு ஒரு பொண்ணு தான் சொல்லுது, அந்த இடத்துல அதுதான் எனக்கு குருநாதர். அந்த மாதிரி வாழ்க்கை என்பது வாழ்வியல் என்பது பரிச்சயம் இல்லாத பாதை. ஏன்னா நான் அதை அந்த பொண்ணு சொல்றது ஏன் பாம்பேல கேட்கிறேன்னு சொன்னால் அது எனக்கு பரிச்சயம் இல்லாத பாதை, அதனால கேட்கிறேன். அப்ப வாழ்க்கை என்பது வாழ்வியல் என்பது பரிச்சயம் இல்லாத பாதை. அந்த வாழ்வியலை கட் முறைப்படி கட்டமைப்பதற்காகத்தான் குருநாதரும் குருபீடமும் தேவைப்படுகிறது.
எதுக்காக இனி வருங்கால பிள்ளைகளுக்கு ஒளிவும் காட்சி நிராகரிக்கப்பட்டு பிரசன்ட்டும் ஏப்பங்கிற ஒரு அருள்நிலை மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு தாத்தா ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னு சொன்னால், பிரசன்ட்டும் ஏப்பமுமே நம்ம சட்டத்துல கிடைக்கணும்னு சொன்னால் அந்த ரிஷிமான், அந்த பிள்ளைக்கு சம்பந்தப்பட்ட ரிஷிமான், எந்த ரிஷிமான் அந்த பிள்ளையை தத்தெடுத்திருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த பிள்ளையினுடைய கூட்டுல அணுத்துகளா வீற்றிருந்தால்தான் அந்த பிரசன்ட்டும் ஏப்பமும் கிடைக்கும். அப்ப அந்த ரிஷிமான் அணுத்துகளா வந்து நம்ம கூட்டுல உட்காரணும்னா அதற்கு தகுந்தாற்படி ஆச்சாரமிக்கதாக நம்ம கூட மாற்றி அமைக்கணும். மானிட சட்டை விடுத்து மாய சட்டை விடுத்தால்தான் அந்த அருள்நிலை கொடுப்பாங்க. அந்த லெவலுக்கு ஆகணும்னு சொன்னால் தியாகம் வேணும். தியாகம் இருந்தால்தான் தெய்வீகம் அந்த கூட்டுல செயல்படும். அப்ப அந்த லெவலுக்கு இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் அந்த தியாக மனப்பான்மையோட இருக்கிறாங்களா? கிடையாது. வெளியே இருக்கக்கூடிய மானிட சட்ட பிள்ளைகள் அந்த மாதிரி கிடையாது. தியாக மனப்பான்மை என்ற ஒரு அறியாமையில வீற்றிருக்காங்க. அதை பத்தி தெரியாம இன்றைய பொழுது ஜாலியா போகணும், என்னைக்கு இதா இருக்கணும் அப்படிங்கிற நிலைதான் இருக்கே தவிர, இன்னைக்கு செய்யக்கூடிய தியாகம் நாளைக்கு நம்மளை உயர்த்துங்கிற தியாகம் தான் உயர்த்துங்கிற ஒரு நிலைங்கிற உயர நினை நினைக்காம இருக்கிறாங்க. அப்படிங்கிற சொல்றவன் வந்து என்ன சொல்றாங்க? பாதை மறந்து மாயையின் கருவி கொண்டு உள்ளங்கைக்குள் உலகம் அடக்கி அப்படிங்கிறாங்க. குருநாதர் கட்டமைச்ச பாதையில போகும்போது அந்த பாதையும் மாறி அந்த பாதையும் மறந்து போய் அறியாமையில விட்டுருக்க வண்ணம் தான் வெளியே இருக்கக்கூடிய சட்டத்தை சாராத பிள்ளைகளும் வெளியே சட்டத்திலிருந்து புறந்தாழ்ந்து வெளியே போன பிள்ளைகளும் அதுல வந்து சேர்றாங்க. அதான் பாதை மறந்து மாயையின் கருவி கொண்டுன்னு சொன்னால் செல்போனை சொல்றாங்க. மாயையின் கருவி கொண்டு உள்ளங்கைக்குள் உலகம் அடக்கி, உள்ளங்கைக்குள் உலகம் அடக்கின்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு இப்படி ஒரு லைட்டா ஒரு பட்டனை தட்டணும்னு சொன்னால் சாப்பாடு வேணும்னா ஸ்விக்கி ஜொமேட்டோல கொண்டு வந்து ஆர்டர் பண்ணி ஆர்டர் வந்து வச்சுட்டு போயிடுறான். அதே மாதிரி ஒரு பட்டனை தட்டணும்னா எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அந்த இடத்துல மேப்பு காட்டிடுது. எந்த ஒரு பட்டனை தட்டணும்னு சொன்னால் யாருக்கு பேமெண்ட் டிரான்சாக்சன் பண்ணணுமோ அந்த மாதிரி டிரான்சாக்சன் பண்ணிடலாம். எந்த பொருள் வேணாலும் சரி உட்கார்ந்த இடத்துலயும் எல்லாமே கொண்டு வந்து சேர்க்கிற மாதிரியான ஃபெசிலிட்டி இன்னைக்கு எல்லாமே இந்த உள்ளங்கைகள் உலகம் அடக்கிற மாதிரி செல்போன்ல வந்து செல்போன்ல ஒரு வடிவமா வந்து அமைஞ்சிடுது. அப்ப அந்த மாதிரி தெய்வீகத்தையும் குறைச்சு எடை போட்டு மதிச்சிடக்கூடாது. இப்ப ஏடு போடுறோம், இன்னைக்கு நான் போன்ல ஏடு போடுறேன்னு சொன்னால் எதுக்காண்டி போடுறேன்? சாமி பீரியட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள்ளேயே அந்த ஏடும் சரி அந்த தெய்வீகத்தின் மகத்துவமும் மகிமையும் அடங்கிடுச்சு. எல்லா பிள்ளைகளுக்கும் அதை போய் சென்றடையல, எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சென்றடையணுங்கிற அந்த ஒரு நல் சிந்தனையை கருத்தில் கொண்டுதான் இப்ப குரூப்ல ஏடே போடுறது. இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, குரூப்ல குரூப்ல அந்த ஏடை கேட்டுவிட்டு ஆஹ் நல்லா இருக்குன்னு ஒரு தம்ஸ் அப் இல்லாட்டி ஒரு வணக்கம் போட்டுட்டு அதுக்காக நான் போட்டுருக்கிறேன். எத்தனை பேர் அந்த கேட்டு அந்த ரிப்ளை போட்டு அந்த தம்ஸ் அப்பும் வணக்கம் போடுறவன் எத்தனை பேர் மலை ஏறி இருக்கான், எத்தனை பேர் எத்தனை கேனை தூக்கிட்டு ஏறி இருக்கான். அப்ப அந்த நிலை அதே மாதிரி அந்த உள்ளங்கைகள் உலகம் அடக்கிற மாதிரி அந்த அவங்க தெய்வீகத்தையும் அதுக்குள்ளே அடக்கிடுறாங்க. சும்மா உட்காந்தா ஒன்னாம் தேதி ஆச்சா ரெண்டாம் தேதி ஆச்சா இந்த காணிக்கையை மட்டும் தட்டி விட்டா போதும், அதுக்கு போனா எனக்கு அந்த சிறப்பும் பலனும் கிடைச்சிரும்னா இங்க அப்ப அந்த கேனை தூக்கிட்டும் இதை தூக்கிட்டும் பொய்யை தூக்கிட்டும் போ ஏறவன்னா கேனை போயிடலாம். இன்னையா அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மலைக்கு வருதியான்னு கேட்டால் பிளான் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் உனக்கும் சிறப்பு பண்றதுக்கு குருநாதர் ரிஷிமானும் பிளான் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. மலைக்கு வரியான்னு கேட்டால் ட்ரை பண்றேன் அப்படின்னு அப்ப உனக்கும் சிறப்பு பண்றதுக்கு ட்ரை பண்றேன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இங்க உள்ளன்போடு உள்ளங்கசிந்து குருநாதர் பொற்பாதம் தேடி வச்சிருக்கக்கூடிய பிள்ளைகள் எங்க, மாநில சட்ட மாயில வீற்றிருக்கக்கூடிய மாநில சட்ட பிள்ளைகள் எங்க?
அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இந்த பிள்ளைகளுக்கு தான் சாமி பீரியடு, ஹரி ஹரிசாமி பீரியடு, கண்ணன் சாமி பீரியடு, அவங்க அந்த பிள்ளைகளுக்கு தான் அந்த அருள்நிலை, எல்லா நிலையும் கிடைச்ச அருள்நிலை, பிரசன்ட், ஒளிவு, காட்சி, ஏப்பம், எல்லா நிலையும். மீதி இனி வருங்கால பிள்ளைகளுக்கும் சரி, மீதி சட்டத்தை உள்ளே வீட்டிருந்துகிட்டு இந்த சட்டத்தை முழுமையா படிக்காம வீட்டிருக்க பிள்ளைகளுக்கும் சரி, பிரசன்ட் ஏப்பத்தோட நிப்பாட்டிடுவோம் அவங்களுடைய நிலைய. ஏன்னா அதுக்கு அருகதையற்றவர்களாக அவங்க மாறிடுறாங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுறாங்க. அததான் அம்பாள் கேக்குறாங்க. அந்த மாதிரி உள்ளங்கைக்குள் உலகம் அடக்கிட்டு வீற்றிருக்கக்கூடிய மானிட சட்ட பிள்ளைகள் எங்கே, உள்ளன்போடு உள்ளம் கசிந்து குருநாதர் பொற்பாதம் தேடும் என் பிள்ளைகள் எங்க? அது நம்ம பிள்ளைங்களா? அப்ப அந்த பிள்ளைகள்லயே வந்து அந்த பகுத்தறிஞ்சு அருள்நிலை கொடுக்க வேண்டிய தன்மைக்கும் கட்டாயத்திற்கும் குருநாதர் தள்ளப்படுறாங்க. முந்தி சாமி வந்து பண்டாரி சட்டம்னு ஒண்ணு நிறுவப்பட்டதுக்கு காரணமே சாமி உணர்ந்த பிரசன்ட், சாமி உணர்ந்த கவி, சாமி உணர்ந்த தெய்வீகம் அனைத்தும் ஒளிவில இருந்து காட்சியிலிருந்து அனைத்தும் கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் ஆனந்த கோயில்ல போய் சென்றடையணுங்கிறதுக்காண்டி தான் ஆனந்த கோயிலுங்கிறது ஒன்று நிறுவப்பட்டது, கைலாயமாக அது மாற்றப்பட்டது, அமைக்கப்பட்டது. அப்ப அந்த நிலையிலிருந்து இப்ப மாறுபடக்கூடிய தன்மையில மானிட சட்டை பிள்ளைகளும் சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளும் நம்ம நடைபெற மாதிரி ஆயிப்போச்சு. சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கே பல பேருக்கு தியாக மனப்பான்மைங்கிறது கம்மியாகி போச்சு. தாத்தா இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோபத்திலையும் ஒரு விரக்தியின் ஒரு உச்சத்தின் மாதிரி ஒரு ஒரு முடிவு இப்படி எடுத்ததன் காரணமாக மகாசபையில இருந்து ஆதிசிவனார் என்ன பதில் கொடுக்குறாரா, அடுத்ததான் அந்த கவியில சொல்றாங்க. அடுத்து ஆதிசிவனார் என்ன பதில் கொடுத்தாங்க, தெய்வீகம் ஏன் அதற்கு என்று கேட்கும் பிள்ளைகளுக்கு, தெய்வீகம் ஏன் எதுக்கு அப்படின்னு அறியாமையில கேட்கக்கூடிய பிள்ளைங்க, அது என்ன இத்தனை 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 குடம் குடமா அபிஷேகம் பண்றீங்களா, உங்களுக்கு என்ன கிடைச்சது, இவ்வளவு பூவை வச்சு அலங்காரம் பண்றீங்க, என்ன கிடைச்சதுன்னு கேட்கக்கூடிய அறியாமையில் வீற்றிருக்கும் மானிடச்சட்ட பிள்ளைகள். அதான் தெய்வீகத்தில் ஏன் எதற்கு என்று கேட்கும் பிள்ளைகளை கூட பக்குவப்பட வைத்து தெய்வீக படிப்பனையை தந்து படிப்படியாய் பட படி அளப்பார் எம்பெரும் பரம்பொருளும் தாங்க. அப்ப அப்படி ஏன் எதுக்குன்னு தெய்வீகம் புரியாம இருக்கிறாங்க. அதனால இப்படி இப்பேற்பட்ட ஒரு முடிவை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட வேண்டாம், அந்த நடைமுறைக்கு கொண்டு வந்துட வேண்டாம், இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கலாங்கிற தாத்தாவுடைய தன்னிலை சர்வம் சபையில எடுத்து உரைக்கிறாங்க. அத்தனை ஒரு ரிஷிமான் முன்னாடியும் ஆதிசிவனார் முன்னாடியும் அம்பாள்கள் முன்னாடி காளிகள் முன்னாடி இப்படி நான் என்ன ஒரு முடிவு எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பிரசன்ட் ஒளிவோட பிரசன்ட் ஏப்பத்தோட சரி, இது எந்த அருள்நிலையும் வருங்கால பிள்ளைகளுக்கும் சரி, சட்டத்திலேயே ஒரு புரிந்துணர்வு இல்லாத பிள்ளைகளுக்கும் சரி கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு என்ன சிவனார் சொல்றாரா, அப்ப அவங்களையும் பக்குவப்படாத பிள்ளைகளையும் பக்குவப்பட வச்சு அப்ப அந்த தெய்வீக படிப்பனையை தர்றேன். தெய்வீக படிப்பனைன்னு சொன்னால் எப்படி கொடுப்பாங்க? ஒவ்வொருத்தனுக்கும் புரியும்படி, ஒவ்வொருத்தருக்கும் தலைக்கு மேல வெள்ளம் போற மாதிரி பிரச்சனை போட்டு தலைக்கு மேல வெள்ளம் போனாதான் அவன் பசுமரத்துல ஆணி அடிச்ச மாதிரி சக்குன்னு சொன்னதை கேட்பான், சட்டத்துல சொன்னதை பிடிப்பான், சொன்னதை செய்வான். இல்லைன்னா அவன் பாட்டுக்கு லத்தாஜிக்கா தான் போயிட்டு இருப்பான். அதான் தெய்வீக படிப்பனையை தந்து படிப்படியாய் படி அளப்பார் பரம்பொருளுங்கிறாங்க.
அப்ப அப்ப அனைத்து புல்பூண்டில் இருந்து மானிடன் வரைக்கும் படி அளக்கக்கூடிய அம்சம் தான் ஆதி சிவனாரின் அம்சம். அனைத்திற்கும் படி அளக்கிறவர் தான் அவரு. அப்ப அவனுக்கும் நாம் படி அளக்கணும், அவனுக்கும் அந்த தெய்வீகத்தை என்னன்னு சொல்லணும், பண்டார சட்டம் பிரபஞ்சம் முழுக்க பரவணும். அதனால் இந்த முடிவு நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு தாத்தாட்ட ஒரு ரெக்வஸ்ட் யார் கேட்கிறா? ஆதி சிவனாரே கேட்கிறாரு. என்னப்பா நீ என்ன இந்த மாசம் மந்த்லி காணிக்க அனுப்பலையா, பூவுக்கு அனுப்பலையா, பாலுக்கு அனுப்பலையா, இந்த மாதிரி நீ உனக்கு இப்படி இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு, உன்னுடைய கஷ்டத்தை என்னுடைய கஷ்டமா எடுத்து நான் இந்த மாதிரி உத்தரவு வாங்கி கொடுத்து உனக்கு இந்த சிறப்பு பண்ணி கொடுத்தேன், இதுக்கு பிற்பாடு நீ குரு குருபீடத்துக்கும் குருநாதருக்கும் குரு பூஜை நடத்தினே, என்ன என்ன செஞ்ச, என்ன சிறப்பா நீ செஞ்சிருக்கிற, என்ன செஞ்சேன்னு அந்த மாதிரி எந்த கேள்வியும் நீ கேட்கவும் வேண்டாம், அப்படி கேட்டு அந்த புள்ள செய்யவும் வேண்டாம். அப்ப அந்த நிலையங்கிறது வேண்டவே வேண்டாங்கிற ஒரு ஒரு சால சிறந்த முடிவுக்கு தாத்தா வந்துட்டாங்க. நீ வர்றியா, சிறப்பு அடைஞ்சியா, அடைஞ்ச பிற்பாடு செஞ்சேன்னா அவங்க மென்மேலும் சிறப்பு, மென்மேலும் உனக்கு அபிவிருத்தி கோயிலுக்கு பண்ண, இல்லைன்னா போ அதோட அப்படியே ஓடி போயிரு அப்படின்னு கணக்குல இப்போ ஒரு முடிவுக்கு எடுத்து உட்கார்ந்துருக்காங்க. அதான் அடுத்து என்ன சொல்றாங்க, பாடி தொழுதேன் பரம்பொருளை எண்ணி தொழுதேன் என்னாலும் எண்ணி வந்திடுவார் இணையாலும் எம்பெருமானும் அப்படின்னு சொல்லி அந்த பொன் சபையில இந்த வாரம் என்னென்ன நிகழ்வு நிகழ்ச்சி நடந்ததுங்கிறத சொல்லி யாரும் சொல்லி முடிக்கிறார், பிரகஸ்பதி ரிஷிமான் சொல்லி முடிக்கிறார். இப்ப இது மூலியமா என்ன ஒரு முடிவுக்கு வர்றாங்க தாத்தா? இப்ப உட்கார்ந்து பிள்ளைகளுடைய கஷ்டத்தை குருபீடத்தில் இருக்கக்கூடிய நபருடைய கஷ்டமா எடுத்துக்கொண்டு, அவங்களுடைய வெற்றி நம்மளுடைய வெற்றியை எடுத்துக்கொண்டு, அவங்களுடைய துன்பம் எங்களுடைய துன்பம், அவங்களுடைய கஷ்டம் எங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய இன்பமும் சந்தோஷம் தான் எங்களுடைய இன்பமும் சந்தோஷம்னு சொல்லி மாற்றி அமைக்கக்கூடிய தவ வாழ்வு தான் குருபீடத்தில் வீற்றிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குருபீடம் என்பது ஒரு முள்ளாசனம், அது அணிந்திருக்கக்கூடியது ஒரு முள்கிரீடம் ஏற்கனவே சொன்னேன். ஏன்னா அதுல வரக்கூடிய பிள்ளைகள் கோளாறாகவும் வரும், பரிகாரமாகவும் வரும், எல்லா ஏடும் வரும், பாவ ஏடாவும் வரும், புண்ணிய ஏடாவும் வரும். அத்தனையும் டேக்கிள் பண்ணி அவனை ஒரு தெய்வீக ஒரு வழி முறைக்கு கொண்டு வரக்கூடிய நிலையில தான் நம்ம சட்டமே அமைக்கப்பட்டிருக்கு. அப்படி அமைஞ்சிருக்கும் போது அருளும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய குருநாதர்கிட்டேவும் இவன் சிறப்படைஞ்ச பிற்பாடு அளந்துதான் கொடுக்குறான். காணிக்கையானாலும் சரி, அவன் எடுத்துக்கொண்ட தெய்வீக பொறுப்பானாலும் சரி, அதை அப்படித்தான் கொடுக்குறான். எப்படி உனக்கு உத்தரவு வாங்கி கொடுக்குறோம், எப்படி உனக்கு சிறப்பு பண்ணி கொடுக்குறோம்? ஏன்னா என்கிட்ட தெய்வீகம் இருக்கிறனால. எங்கிட்ட எப்படி தெய்வீகம் இருக்குது? கோயில்ல பூஜை நடக்கிறதுனால. கோயில் எப்படி பூஜை நடக்கும்? இந்த பாலுக்கு பூவுக்கு இதுக்கு இளநீக்கு அதுக்குன்னு பொறுப்பெடுத்து பிள்ளைகள் செய்யும் போது அவங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் அனைத்தும் உயரும். இங்க பூஜையும் நடக்கும், அதுக்கேற்ற சிறப்பும் பிரதிபலனும் போய் சென்றடையும். அது எதையுமே இல்லாம அது முடிஞ்ச பிற்பாடு சுயநல போக்கா செயல்படும் போது அப்ப அவங்க ரிஷிமான் பிள்ளைங்கிற அங்கீகாரமே இழந்து தெய்வீகமற்ற நிராயுதபாணியாக காட்சி கொடுப்பாங்கன்னு தாத்தா வன்மையா கண்டிச்ச அந்த சபையில் எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவு இதுதான்.